இல்லை மக்களே வணக்கம் மற்றும் முக்கிய செய்தி. நான் உங்கள் Kolaru gopi மக்களே. பார்த்தீங்கன்னா மழை வந்து பயங்கரமாக பேஞ்சிட்டு இருக்கு மக் மக்களே. மழை பேஞ்சிட்டு இருக்கப்ப நாங்கள் வந்து வேலை செஞ்சுட்டு இருக்கோம் மக்களே. அக்கா என்ன வேலை பார்க்குறோம்? நம்ம களை பறிச்சுட்டு இருக்க மக்களே.
களை பறிக்கிறோம்.
அந்த பசங்களாம் அங்கிட்டு போயிருக்காங்க.
ம் அதனால் எல்லோரும் ஒரு கவர் போட்டுக்குவோம்.
செம்ம மழை வந்து பிடிச்சி வச்சு மக்களே. அதனால் வந்து எங்களுக்கு வந்து ஓனர் வந்து கவர் வாங்கி கொடுத்தாரு. கவர் போட்டுட்டு நாங்கள் வந்து வேலை பார்த்துட்டு இருக்கோம் மக்களே. இப்போ வந்து சாப்பிட வந்துட்டோம் மக்களே. பார்த்தீங்கன்னா வேப்ப மரத்துக்கு அடியில் உட்காந்து சாப்பிட போகிறோம் மக்களே. ஆனால் மழை இன்னும் நிற்கவே இல்லை. பனியும் பெய்யுது, மழையும் பெய்யுது. அக்கா
ம் ரெண்டும் பெய்யுது, ரெண்டும் பெஞ்சிக்கிட்டு இருக்கு.
ரெண்டும் பெய்யுது.
என்ன செய்கிறது, இடுப்பு வேற கடுக்குது.
இன்னும் அந்த கூட வந்த த தட்டுவாணிங்க ரெண்டு பேரும் வரல. ரெண்டு தட்டுவாணி எங்கேயோ மீட்டிங்னு போயிட்டாளுங்க வேறு. மழையை மழையில நாங்கள் எடுத்துகிட்டு இருக்கிறோம். அதே மாதிரி ரெண்டு பசங்க தான் அங்கே இருக்காங்க. அவனுங்க இதா அங்கே பாருங்க, அங்கே முண்டிட்டு கிடக்குறாரு ஓனர் வேறு.
அவங்களையும் காமி, அவங்க முண்டிக்கிட்டு கிடக்குறாங்க.
ஓனரு ஓனர் அம்மாலாம் எல்லாம் முண்டிட்டு கிடக்குறாங்க வேறு மக்களே. மழை வந்து பயங்கரமாக பெஞ்சிருக்கு. அதனால் வந்து எங்களுக்கு வந்து மழை கவர் வந்து கொடுத்துட்டாங்க மக்களே. நாங்கள் வந்து மழை மழை கவர் போட்டுக்கிட்டு நாங்கள் வேலை பார்த்துட்டு இருக்கோம் மக்களே. இப்போ வந்து சாப்பிட போகிறோம். சபா செம்ம மழை.
வேலை நல்லா கலராக தெரியுதப்ப.
ஆமாப்பா, சூப்பராக தெரியுதுங்க. சரி ஓகே மக்களே.